ஜீவகாருண்யம் உடையவர்களுக்கு அன்பும் அறிவும் உடனாக விளங்கும் சொல்லியிருக்காங்க. அது ஐயா ரொம்ப சிரமேற்கொண்டு அவரோட ஜீவகாருண்யத்தினால எல்லாருக்கும் உணவு கொடுத்திருக்காங்க, ரொம்ப அன்பு பாராட்டி இருக்காங்க, எல்லாரையும் ரொம்ப அரவணைச்சு அவரோட செயல் வந்து மிகவும் போற்றுதலுக்கும் வணங்குவதற்கும் உரியது. அந்த அருட்பேராற்றல் சக்தி அவருக்கு பரிபூர்ணமா காரியப்பட்டு ரொம்ப அற்புதமான ஜீவகாருண்யத்தோடு வாழ்ந்த ஐயாவுக்காக பெருமானார் தயவே உருவா தன்னோட அருட்பாவை பாமாலையா கொடுத்ததுதான் அகவல் பாராயணம். அது அது படிக்கும் பொழுது இறைவனோட கருணை எப்படி இருக்கு, இப்ப ஐயா இறைவனா இருந்துதான் நம்மள வாழ்த்துறாங்க. இங்க ஒரு பேனர்லாம் கூட இருக்கு, என்னை வணங்கு வணங்கும் பொழுது உங்களுக்கு இறைவனோட ஆசீர்வாதம் கிடைக்கும்னு சொல்கின்ற இறைநிலையை அவர் பரிபூர்ணமா அடைஞ்சிருக்காரு. அது எப்படி அவரால் அடைய முடிஞ்சதுன்னா ஜீவகாருண்யம் தான். அந்த தயவோட விஷயங்கள் எப்படிலாம் இருக்குங்கிறது தான் வள்ளல் பெருமானார் அகவல்ல சொல்லியிருக்காங்க. ஒரு மனிதனுக்கு அன்பு கருணை இதெல்லாம் இருக்கணும். இது இறைவன் கிட்ட இருந்து நமக்கு எப்படிலாம் கிடைச்சிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஐயாவுக்கு தெரிந்தோ தெரியாமலோ இறைவனோட அருள்ல அது நிறைஞ்சு இருந்ததுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு தூரத்துக்கு மக்கள் திரளா கடல் போல மக்கள் திரண்டு எழுந்து வராங்கன்னா அது அவரோட கருணை தான் காரணம். அப்படி கருணையா இருக்கிற ஐயாவோட அருட்பாதத்துக்கு பெருமானார் ஜீவ காருண்யத்தோட எழுதின அகவல் வரிகளை சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய நல்ல உணர்வோட தான் இன்னைக்கு தயவாளருக்கு தயவாலதான் அர்ச்சனை பண்ணணும்னு சொல்லிட்டு பெருமானார் எழுதின அந்த ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு வரி வள்ளல் பெருமானார் ஒரே நாள் இரவு எழுதுனது. அந்த அருட்பாவை ஐயாவோட சமர்ப்பிக்கணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு வந்திருக்கோம். இதுக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும், ஐயாவோட மனைவி பிரேமலதா அம்மாவுக்கும் மற்றும் அருளாளர்களுக்கும், மேனேஜர் ஐயா, இந்த தொண்டுல இருக்க எல்லாருக்கும், அதை பாடணும்னு சன்மார்க்கத்துல ஐயாவோட தயவுக்காக எல்லாரும் ஒத்துக்கிட்டு வந்த சன்மார்க்க அருளாளர்கள் அனைவரையும் இந்த நேரத்துல வரவேற்று, நம்மளோட குமாரையா, அகவல் குமாரையா, கலைவாணி அம்மா அவங்க எல்லாம் கருணையே வடிவா இந்த அருட்பாவையே பாடிக்கிட்டு இருக்கவங்க. அவங்க இந்த இடத்துக்கு ரொம்ப பாடுறதுக்கு தகுதியானவங்கன்ற விதத்துல ஐயா எல்லாருமே வந்திருக்காங்க. பரமதயாளன் ஐயா, நம்மளோட ராஜேந்திரன் ஐயா, எல்லாரும் அந்த கருணையே உருவா வந்திருக்காங்க. அதனால இப்ப பாட போற வரிகளை எல்லாருமே கவனிக்கணும், கவனிச்சு அதை சிரமேற்கொண்டு எடுத்துக்கணும். ஐயா இது இந்த அகவல் வந்து ஒரு வேள்வி. அந்த நேரத்துல எந்த காரணத்தை கொண்டும் படிக்கிற நாமளும் எழுந்து போகிறது, மற்றபடிக்கு கவனம் திசை மாறாம ஒரு வேள்வி செய்யற மாதிரி ரொம்ப ஆத்மார்த்தமான அருள் உணர்வோட தொடங்குவோம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோட அருள் சிறப்பா எல்லாருக்கும் இருக்கும். ரொம்ப ஸ்ரத்தையா அவருக்கு அவரை நினைச்சு உருகி இதை நாம படிக்கிறோம். நம்மளோட கவனங்கள் முழுமையா அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோட அருள் உணர்வுலயே அப்படியே தோய்ந்து இருக்கணும். அந்த உணர்வு இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு பெரிய நன்மையை செய்யணும். நம்மளோட ஐயாவுக்காக, கேப்டன் ஐயாவுக்காக இன்னைக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கும் இந்த சார்ந்தவருக்கும் மீண்டும் மீண்டும் நம்ம நன்றி சொல்லிட்டு அகவல் வரிகளை நம்ம ஆரம்பிக்கலாம். அனைவருக்கும் நன்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நம்மளோட குமாரையா ரெண்டு வரிகள் படிப்பாங்க, அடுத்து எல்லாருமே ரெண்டு வரிகள் படிக்கலாம். அப்ப அது ஒரே சீரா போகும். அது நாம அந்த உணர்வோட, தயவு உணர்வோட நாம அகவலை படிக்கலாம். ஒரு பெரிய திருவுரு மாற்றத்தை அனைவருக்கும் உருவாக்குறதுக்கு இன்னைக்கு இந்த அகவல் வரிகள் பெரிய வாய்ப்பா இருக்கும். அனைவருக்கும் நன்றி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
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 அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
பொல்லாநெறியே குவளையம் எல்லாம் ஓங்குக.
பொல்லாநெறியே குவளையம் எல்லாம் ஓங்குக.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
சர்க்குருநாதா சர்க்குருநாதா
சத்குருநாதா சத்குருநாதா.
சன்மார்க்க இல்லங்கள் தழைக்க அருள் தாத்தா.
சன்மார்க்க இல்லங்கள் தழைக்க அருள் தாத்தா.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
எல்லாம் செயல் கூடும் என்னானே அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தரையே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்றென்று வருமோ அறியேன் என் கோவே. ஒன்று மலர்வின் மாயையற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் சும்மா இருக்கும் சுகம்.
சும்மா இருக்கும் சுகம்.
உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக. ஓதாய் உற்ற கலைகள் அனைத்தினையும் உணர்ந்தோய் வருக.
ஒன்றிரண்டற்று இலகும் பரமானந்த சுக இயல்பே வருக. என்பதமை இரவா கதியிலேற்றுகின்ற இறையே வருக. எம்போர்வார் கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கண்ணே வருக. கண்ணிறைந்த களிப்பே களிப்பில் ஓடுகின்ற கனிவே வருக. கலைமதி நோய் வலகம் செறிந்த வடப்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளல் எனமோ மாணிக்கமணியே வருக வருகவே.
வெளியில் சிறந்த சுத்த பரவெளியே வருக. வெம்மளமாமைய திமிர ஒழிக்க வரும் விளக்கே வருக. வேதாந்த தலை சிறந்த மன்னன் அருங்கருணே வருக. சன்மார்க்கம் தழைக்க உலகில் அவதரித்த தலைவா வருக. சமநிலையாமணி சிறந்த பெருங்கருணை அப்பா வருக. ஆத்திரெல்லாம் அன்னி பரவ பொன்னியமை அருளே வருக. வதிநலஞ்சேவனை சிறந்த வளர்ப்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளல் எனுமோ மாணிக்கமணியே வருக வருகவே.
கருணை நிறைந்து வழியும் அருட்கடலே வருக. கற்பகத்தில் காய்த்து முதிர்ந்த பழுத்த நறுங்கனியே வருக. கருதுகிற்போன் உறவே எரிவிளக்காம் இறையே வருக. எருமையும் உரிமை என்னை பயனளிக்கும் எருமை வருக. இடர் செய்யும் ஓர் மரணம் தவிர்த்து வாழ்வளிக்கும் மருந்தே வருக. என் இதய மலரை மலர்த்தும் வான் சுடரே செம்மணியே வருக. வகுத்தெழுதாம் வருணை நிறைந்த வளர்ப்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளல் எனும்போர் மாணிக்கமணியே வருக வருகவே.
வேத முடிவில் விளங்கும் அருள் விளக்கே வருக. மெய்ஞான வீட்டின் பயனாய் ஓங்குவிக்கின்ற ஓங்குவிக்கின்ற விருந்தே வருக. விலங்கு பரபோத மயமாய் ஓங்கும் உயர் பொறுப்பே வருக. ஆனந்தம் பொங்கி ததும்பி வழியும் அருட்புணலே வருக. பூரணமாய் ஏதமகன்றோர் உள்ளகத்தில் இருப்போய் வருக. இதமகிதம் இரண்டும் கடந்த இறுதி சுகம் ஈவோய் வருக. எஞ்ஞான்றும் வாதம் அகன்ற வளர்ப்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளல் எனுமோர் மாணிக்கமணியே வருக வருக வருகவே.
செப்பும் சடாந்த நிலை முழுதும் திருத்தோய் வருக. திருவிதமாம் தீக்கிடையோ வரவும் அருட்செல்வா வருக. செததளத்தில் ஒப்பும் உயிரும் நீத்த பர உருவே வருக. ஒத்தியிலே ஒட்டா அமுதம் உண்டு உவக்கு உணர்வே வருக. உருபசியாம் வெப்பு தவிர்த்த சுகமளிக்கும் உபுவே வருக. விண்ணோரும் வேண்டி பரவும் ஒரு தெய்வ வெளியே வருக. விழுமியதம் வைப்பன்றிலங்கு வடப்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளல் எனுமோ மாணிக்கமணியே வருக வருகவே.
பக்தி சுவைக்கும் ஞான பலமே வருக. பரவிய போர் மந்தம் தொலைக்க வந்த குருபரணே வருக. பழிச்சரிதான் சித்தி நிலைகள் பல புரிந்த சிவமே வருக. முத்தேகம் திறம் பெற்று வழியாது வாங்குவார் செல்வா வருக. சிவயோக முத்தி நிலையாம் சோபான மொழியோய் வருக. முழுதுணர்ந்த முனிவரகத்தும் முகத்தும் ஒளி முத்தே வருக. மூவாசை மத்தரதி யாவரப்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளல் எனுமோர் மாணிக்கமணியே வருக வருகவே.
ஓடும் பொருளும் ஒன்றாய் கண்டு ஒப்பு வருக. ஓங்காரத்து உண்மை அறிந்து யோகியத்தம் உளவே வருக. உவப்புடனே பாடும் தொழிலை மேற்கொண்ட பதியே வருக. பதிநிலையை பாரில் ஒருக்கை அவதரித்த பண்பே வருக. பரிவுடனே கூடும் அடியார் குழு அமர்ந்த குருவே வருக. குணம் எனும் போர் குன்றில் விளங்கும் எமது குலக்கொழுந்தே வருக. குவலயத்தில் வாழும் வாழும் தகவில் வளர்ப்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளல் எனும்போர் மாணிக்க மணியே வருக வருகவே.
பாசக்கிழங்கை பறித்தெடுக்கும் பரசே வருக. பரவடியார் பகரும் வேத ராசியமாம் பண்பே வருக. பவப்பிணியை நாசம் புரிந்து நலமளிக்கும் நட்பே வருக. நாதாந்த நடனம் காணும் விரலளித்த நாதா வருக. நதிமதியம் வீசும் சடையோன் இடத்தில் விருப்பும் வெறுப்புமற்ற சுகவிடைவே வருக. விளம்பு பரவாசம் நிறைந்த வடப்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளல் எனுமோர் மாணிக்கமணியே வருக வருகவே.
சாகா கல்வி கரை கடந்த சதுரா வருக. சாந்தமெனும் தவறு கண்டார் இனிக்கும் அதிமதுர கரும்பே வருக. காதலித்தோர் கன்றம் கழிய கண் கணிக்கும் கழிப்பே வருக. கடவுர்தம் தொண்டார் யாவையும் வருமென்றே சொல்வோய் வருக. துரிய பரம் ஜோதி நிலைமை காட்ட வந்த துரையே வருக. சூக்குமத்தை விண்டார் அனைத்தும்.